உண்மையில் சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? நீங்கள் நினைப்பது பெரும்பாலும் மேகங்கள், கையில் யாழுடன் இருக்கும் தேவதைகள், முடிவற்ற அமைதி. ஆனால் இவை அனைத்தும் ஒரு சாதாரண சலிப்பான விருப்பம் மட்டுமே என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? ஒரு சொர்க்கத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் மரணம் வரை சண்டையிட வேண்டியிருக்கும். மற்றொன்றில் நித்திய இளமை ஒரு பொறியாக மாறக்கூடும் என்றால் என்ன செய்வீர்கள்? இன்று நாம் உலகின் பல்வேறு கலாச்சாரங்களில் இருந்து பெறப்பட்ட ஏழு நம்ப முடியாத, அவ்வளவாக அறியப்படாத சொர்க்கக் கருத்துக்கள் பற்றி பார்க்கப் போகிறோம். உங்கள் சீட் பெல்ட்டுகளை போட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காணொளிக்குப் பிறகு மரணத்திற்குப் பின் உள்ள வாழ்க்கையைப் பற்றிய உங்கள் பார்வை முற்றிலும் மாறப்போகிறது. நீங்கள் எங்கே செல்ல விரும்புகிறீர்கள் என்று உங்களுக்கு உண்மையிலேயே தெரியுமா? மறு உலகத்தைப் பற்றிய சிந்தனை உலகத்தைப் போலவே பழமையானது. முதல் மனிதன் நட்சத்திரங்களைப் பார்த்து நித்தியத்தைப் பற்றி யோசித்த நாள் முதலே அந்த கடைசி எல்லைக்குப் பின்னால் நமக்காக என்ன காத்திருக்கிறது என்பதை அறிய நாம் முயற்சி செய்கிறோம். ஒவ்வொரு கலாச்சாரமும் ஒவ்வொரு நாகரிகமும் மரணத்திற்குப் பிந்தைய தங்கள் சொந்த வரைபடத்தையும் அறியப்படாதவற்றுக்கான வழிகாட்டியையும் உருவாக்கியுள்ளன. அந்த வரைபடங்கள் அவர்களின் பயங்களை மட்டுமல்ல, அவர்களின் ஆழ்ந்த ரகசியமான கனவுகளையும் பிரதிபலித்தன. சிலருக்கு சொர்க்கம் என்பது நோய், கவலைகள் இல்லாத இந்த பூ உலக வாழ்வின் நீட்டிப்பு மட்டுமே. மற்றவர்களுக்கு அது பிரபஞ்சத்துடன் முழுமையான ஆன்மீக கலப்புக்கான இடம். இன்னும் சிலருக்கோ அது ஒரு இடமே அல்ல, ஒரு நிலை. இந்த கருத்துக்களை புரிந்து கொள்வது ஒரு முழு இனத்தவர்களின் மதிப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் அவர்கள் உச்சபட்ச நன்மையாக கருதியதை புரிந்து கொள்வதற்கான திறவுகோலாகும். எனவே நாம் பழகிய ஒரே மாதிரியான எண்ணங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மனித கற்பனை உருவாக்கியுள்ள ஆச்சரியமான உலகங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். இதில் நாம் இந்த பயணத்தை பண்டைய எகிப்தில் யாறு வயல் அல்லது நாணல் வயல் என்று அழைக்கப்படும் இடத்தில் ஆரம்பிப்போம். இது வெறுமனே சொர்க்கம் அல்ல, நைல் நதி பள்ளத்தாக்கின் அச்சு அசலான ஒரு குறையற்ற நகல். எப்போதும் செழிப்பான விளைச்சலைக் கொடுக்கும் வளமான நிலங்கள், மீன்கள் நிறைந்த ஆறுகள் மற்றும் எப்போதுமே இனிமையான வானிலை நிலவும் இடமாக அதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் அங்கு செல்ல வேண்டுமானால் வரலாற்றிலேயே மிகவும் கடுமையான தேர்வுகளில் ஒன்றில் தேர்ச்சி பெற வேண்டும். உங்கள் இதயம் ஒரு திராசின் தட்டிலும் மறுதட்டில் சத்தியத்தின் தெய்வமான மாட் மாத் இன் இலேசான இறகும் வைக்கப்படும். பாவங்களால் பாரமடைந்த இதயம் அந்த இலேசான இறகை விட கனமாக இருந்தால் அவ்வளவுதான், விளையாட்டு முடிந்தது. உங்களது ஆன்மா ஆமித் அமிட் என்ற பயங்கரமான மிருகத்தால் விழுங்கப்படும். அது முதலை, சிங்கம், நீர் யானை ஆகியவற்றின் கலப்பினத்தில் உருவான ஒரு கோரமான உருவம். இதுவே ஒரு இறுதி மரணம், முழுமையான அழிவு மற்றும் நிரந்தரமான மறதி. நித்திய ஜீவன் என்ற எண்ணத்தில் வெறித்தனமாக இருந்த எகிப்தியர்களுக்கு இதைவிட பயங்கரமான முடிவு வேறு இருக்க முடியாது. மாட் தேவியின் தராசையும் ஆமித் என்ற அந்த கொடிய மிருகத்தையும் காட்சியாக காட்டலாம்.
மப்ஸ். ஆனால் நீங்கள் நீதியுடன் வாழ்ந்திருந்தால் உங்கள் இதயம் ஒரு இறகு போல லேசாக இருக்கும். வாழ்த்துக்கள், நீங்கள் சோதனையில் வெற்றி பெற்றுவிட்டீர்கள். இனி நீங்கள் இயாலு வயல்களில் நிரந்தரமாக வாழலாம். அங்கே என்ன வேலை என்று கேட்கிறீர்களா? இங்குதான் சுவாரஸ்யம் தொடங்குகிறது. நித்திய வாழ்வில் எந்த ஓய்வும் கிடையாது. நீங்கள் பூமியில் செய்தது போலவே அங்கும் நிலத்தை உழுதல், விதைத்தல், அறுவடை செய்தல் போன்ற வேலைகளைச் செய்ய வேண்டும். கேட்பதற்கு இது அவ்வளவு சொர்க்கமான விஷயமாகத் தெரியவில்லை. ஆனால் இங்கே ஒரு சிறிய ரகசியம் ஒளிந்திருந்தது. எல்லா வேலைகளுமே சிரமமில்லாமல் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடக்கும். அதோடு உங்களுக்கு கிடைக்கும் விளைச்சலும் சாதாரண அளவை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். இதைவிட முக்கியமாக வசதியான எகிப்தியர்கள் உஷெப்தி எனப்பட்ட சில சிறப்பு வேலைக்கார பொம்மைகளை தங்களுடைய கல்லறைகளில் வைத்திருப்பார்கள். அவை அவர்களுக்கு பதிலாக அனைத்து கடினமான வேலைகளையும் செய்து முடிக்கும். எனவே நித்திய காலத்தை அவர்கள் வேட்டையாடுதல், மீன் பிடித்தல், பிரம்மாண்ட விருந்துகள் மற்றும் பலகை விளையாட்டுகளை விளையாடி மகிழலாம். இது துன்பங்களும் உழைப்பும் நீக்கப்பட்ட பூலோக இன்பங்கள் நிறைந்த ஒரு சொர்க்கமாக இருந்தது. இந்த யோசனை மிகவும் நடைமுறை சார்ந்தது. அதாவது ஒரு மேம்படுத்தப்பட்ட மற்றும் அவுட்சோர்சிங் செய்யப்பட்ட நிரந்தர வாழ்க்கை. இப்போ நாம குளிர் நிறைந்த வடக்கு நோக்கி பயணம் செய்து அந்த பயங்கரமான வைக்கிங் வைக்கிங் இனத்தவரை பத்தி பார்ப்போம். அவங்களுடைய சொர்க்க கருத்து ரொம்பவே சிக்கலானது. முக்கியமா அங்கேயே குறைஞ்சது ரெண்டு சொர்க்கம் இருந்துச்சு. ஆனா ரெண்டுல எதுவுமே நிரந்தரமான ஓய்வை மட்டும் தரல. இதுல ரொம்ப பிரபலமானது ஓடினின் ஓடின் அரண்மனை மண்டபமான வால்ஹல்லா அன் வல்ஹலா தான். சண்டையில் விழுந்த வீரர்களில் பாதி பேர் மட்டும்தான் இங்க போவாங்க. போர்க்களத்துக்கு இறங்கி வரக்கூடிய வால்கெய்ரிகள், வால்கிரீஸ், அதாவது போர் வீராங்கனைகள் தான் அவங்கள நேர்ல தேர்ந்தெடுப்பாங்க. வால்ஹல்லாவுக்குள்ள போறது எந்த ஒரு வைகிங்குமே கிடைக்கிற உச்சக்கட்ட மரியாதை. அது ஒரு பிரம்மாண்டமான மண்டபம். அங்க கூரைக்கு பதிலா கேடயங்கள் இருக்கும், உத்தரங்களுக்கு பதிலா ஈட்டிகள் இருக்கும். அங்க இருந்த வாழ்க்கை ஒவ்வொரு வீரனுடைய கனவு. அவங்க தினந்தோறும் போர்க்களத்துக்கு போய் சாகும் வரைக்கும் ஒருத்தரோட ஒருத்தர் சண்டையிட்டுக்குவாங்க. ஆனா சாயங்காலம் எல்லாரும் ஆச்சரியமா உயிர் தெழுந்துடுவாங்க. பிறகு ஒரு பெரிய மேசையில் உட்கார்ந்து விருந்து சாப்பிடுவாங்க. அந்த விருந்துல ஒவ்வொரு காலையும் உயிர்த்தெழும் செஹ்ரிம்னிர் சேரிம்நீர் என்கிற காட்டுப்பன்றியின் கறியும் ஹெய்ட்ரூன் ஹைட்ரூன் என்கிற ஆட்டின் போதை தரும் பாலும் இருக்கும். கேட்கறதுக்கு இது தொடர்ச்சியா நடக்கிற ஒரு ராக் இசை விழா மாதிரி இருக்கு. ஆனா அதுல ஒரு சின்ன குத்துச்சண்டை, கிளாடியேட்டர் சண்டை அம்சமும் இருக்கு.
ஆனால் போரில் விழுந்த வீரர்களில் மீதி பாதிக்கு என்ன ஆனது? உதாரணமாக பெண்களுக்கு இடம் எங்கே? அவர்களுக்காகவே இன்னொரு இடம் இருந்தது. அது ஃபோல்க்வாங், அதாவது மக்களின் புலம். அது அழகான தேவதை ஃப்ரேயாவின் ஆட்சிப் பகுதி. இறந்த வீரர்களை முதலில் தேர்ந்தெடுக்கும் உரிமை ஃப்ரேயாவுக்கே இருந்தது. மீதமுள்ளவர்கள் மட்டுமே ஓடினுக்குச் சென்றனர். ஃபோல்க்வாங்கில் உள்ள வாழ்க்கையைப் பற்றி குறைவாகவே அறியப்பட்டாலும் அதுவும் வால்ஹல்லாவை விட குறைவான கௌரவமான அல்லது மகிழ்ச்சியான இடமாக இருக்கவில்லை. ஆனால் இதில் மிக முக்கியமானது என்னவென்றால், வால்ஹல்லாவும் ஃபோல்க்வாங்கும் நிரந்தரமான இறுதி இடங்கள் அல்ல. அவை ஒருவித பயிற்சி முகாம்களாகச் செயல்பட்டன. எயின் ஹெர்ஜார் என்று அழைக்கப்பட்ட இந்த வீரர்கள் கடவுள்களுக்கு அவர்களின் இறுதிப் போரான ரக்னாரோகிற்கு தேவைப்பட்டனர். உலகத்தின் முடிவின் நாளில் அவர்கள் வால்ஹல்லாவின் வாயில்களிலிருந்து வெளியே வந்து குழப்பத்தின் சக்திகளுக்கு எதிராக ஓடினுக்கு ஆதரவாக போரிட வேண்டும். எனவே வைக்கிங்கின் சொர்க்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது முக்கிய போருக்கான முடிவில்லாத தயாரிப்பாகும். இது ஒரு அற்புதமான உந்துதல், இல்லையா? இனிமேல் நாம் சூரிய ஒளிப்படும் கிரீஸுக்கு, யுனான், பயணிக்கலாம். கிரேக்கர்கள் உண்மையிலேயே பெரிய யதார்த்தவாதிகளாக, பிரக்மாட்டிக்குகளாக இருந்தனர். பெரும்பாலான மக்களுக்கு மரணத்திற்குப் பிறகு நல்லொன்று எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்று அவர்கள் நம்பினர். சாதாரண ஆத்மாக்கள் ஹேடீஸின் உலகமான அஸ்ஃபோடெல் புல்வெளிகளுக்கு, ஆஸ்ஃபடெல் மெடோஸ், சென்றன. இது சாம்பல் நிறமான மகிழ்ச்சியற்ற இடம். அங்கு அவர்கள் நிழல்களைப் போல எந்த நினைவுகளோ உணர்ச்சிகளோ இன்றி இலக்கு இல்லாமல் அலைந்து திரிந்தார்கள். இது நரகம் இல்லை, தண்டனையும் இல்லை. இது வெறுமனே நிரந்தர சலிப்பும் மறதியும் மட்டுமே. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு, அதாவது அகில்லஸ் அக்கிலேஸ் அல்லது மெனலாஸ் மெனலாவுஸ் போன்ற மாவீரர்களுக்கு இறந்தவர்களின் சாம்ராஜ்யத்தில் ஒரு சிறப்பு இடம் இருந்தது. அதுதான் எலிசியம் எலிசியம் அல்லது எலிசியன் வயல்வெளிகள். இது பூமிக்கு மேற்கு கோடியில் இருந்த ஒரு உண்மையான சொர்க்கத்தீவு. அங்கே நிரந்தரமான வசந்த காலம் நிலவியது. பனியோ மழையோ இல்லை. பெருங்கடலில் இருந்து எப்போதும் மெல்லிய புத்துணர்ச்சியூட்டும் காற்று வீசியது. இந்த எலிசியத்தை கடவுள்களின் அன்பை பெற்றவர்களுக்கும் மாவீரர்களுக்கும் மட்டுமேயான ஓர் உயர்மட்ட இரகசியமான எலைட் கிளப் போல நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். கிரேக்க உயர்குடியினரின் இலட்சியமான ஓய்வு நேரத்தின் முழுமையான வடிவமாகவே எலிசியத்தின் வாழ்க்கை அமைந்தது. அறநெறியோடு வாழ்ந்தவர்கள் அங்கு உரையாடல்களில் ஈடுபட்டனர், உடற்பயிற்சிகளைச் செய்தனர், இசையைக் கேட்டு மகிழ்ந்தனர் மற்றும் நிலையான ஒளியை அனுபவித்தனர். அவர்களுக்கு எந்த கவலையும் இருக்கவில்லை. அவர்கள் வெறுமனே தங்களுக்கு தகுதியான அமைதியான இளைப்பாறுதலை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அங்கு செல்லுவது என்பது நம்ப முடியாத அளவுக்கு சவாலானது.
வெறும் நல்லவராக இருப்பது மட்டும் போதாது, ஒருவர் மிகச் சிறந்த சாகசங்களை செய்திருக்க வேண்டும் அல்லது தெய்வீகத் தோற்றத்தை கொண்டிருக்க வேண்டும். பிற்காலத்தில் பல்வேறு தத்துவப் பள்ளிகளின் தாக்கத்தின் கீழ் எலிசியத்தின் கருத்துருவம் உருமாறியது. இதனால் அங்கே வீரர்கள் மட்டுமல்லாமல் சிறப்பு மர்ம சடங்குகளில் தீட்சை பெற்று ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தவர்களும் அனுமதிக்கப்பட்டனர். ஆயினும் அது மிகக் குறைந்த நபர்கள் மட்டுமே நுழையக்கூடிய இடமாகவே நீடித்தது. இது மறுமை வாழ்வை பற்றிய கேள்விகளில் கூட கிரேக்கர்களின் உயர்குடி மனப்பான்மையை வெளிப்படுத்தியது. இதை இஸ்லாமியர்களின் சொர்க்கம் பற்றிய கருத்தாக்கமான ஜன்னத்துடன் ஒப்பிட்டுப் பார்ப்போம். இது ஒரே ஒரு இடம் அல்ல. இது பல அடுக்குகளைக் கொண்ட ஒரு விரிவான அமைப்பு. பொதுவாக ஏழு அல்லது எட்டு நிலைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் நேர்மையுடனும் நீதியுடனும் வாழ்ந்தானோ அந்த அளவிற்கு சொர்க்கத்தின் உயர்ந்த நிலையை அவன் அடைவான். இவற்றில் மிக உயர்ந்த நிலையே ஃபிர்தௌஸ் ஃபிர்டவுஸ் ஆகும். இது அல்லாஹ்வின் அர்ஷுக்கு சிம்மாசனத்திற்கு நேர் கீழே உள்ளது. ஜன்னத் என்பது குரானில் ஒரு அழகிய தோட்டமாக விவரிக்கப்பட்டுள்ளது. இது பாலைவனப் பகுதிகளில் வாழ்ந்த மக்களுக்கு மிகவும் அவசியமான நிழலும் குளிர்ச்சியும் நிறைந்த இடமாகும். அங்கே நீர் ஆறுகள், ஒருபோதும் புளித்துப் போகாத பால் ஆறுகள், குடிப்பதற்கு மயக்கம் தராத மதுபான ஆறுகள் மற்றும் தூய்மையான தேன் ஆறுகள் ஓடுகின்றன. இது முழுமையான செழிப்பின் மற்றும் உணர்ச்சி பூர்வமான இன்பத்தின் அடையாளமாகவும், இதுவே இந்த உலகத்தில் பட்ட துன்பங்களுக்கும் உறுதியான நம்பிக்கைக்கும் ஈமானுக்கு கிடைத்த வெகுமதி. முடிவே இல்லாமல் விரிந்து பரந்து செல்லும் ஒரு சோலையைப் போல இதை கற்பனை செய்து பாருங்கள். சுவனவாசிகள் பட்டும் சரிகையும் அணிந்திருப்பார்கள். தங்க நகைகள் மற்றும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் இரத்தினக் கற்களால் இழைக்கப்பட்ட ஆசனங்களில் அமர்ந்திருப்பார்கள். மேலும் அவர்களுக்கு எப்போதும் இளமையுடன் இருக்கும் பணியாளர்கள் பணிவிடை செய்வார்கள். அவர்கள் வேண்டிய நேரத்தில் எளிதில் கிடைக்கும் சுவனத்துப் பழங்களாலும் விரும்பும் பட்சிகளின் இறைச்சியாலும் உபசரிக்கப்படுவார்கள். அங்கே வீண் பேச்சு, பொய்மை அல்லது எந்தவிதமான பாவச் செயல்களுக்கும் இடமில்லை. சொர்க்கத்தில் இருப்பவர்கள் சோர்வு, நோய் அல்லது முதுமை எதையும் அறிய மாட்டார்கள். ஆனால் இந்த சிறப்பான பௌதிக விளக்கங்கள் வெறுமனே ஒரு நிரந்தர உல்லாசத் தலத்தின் வாக்குறுதி அல்ல என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இவை முழுமையான பேரின்பம் மற்றும் மகிழ்ச்சியின் உச்ச நிலையை விவரிப்பதற்கான உருவகங்களாக இருக்கின்றன. மனித மொழியால் விவரிக்க முடியாததை வெளிப்படுத்தும் ஒரு முயற்சி இது. சுவனத் தோட்டங்களை சித்தரிக்கும் கையெழுத்துக் கலைப்படங்கள் மற்றும் நுண்படங்கள், மினியேச்சர்கள் இதற்குச் சிறந்த எடுத்துக்காட்டுகளாகவும். உடல் இன்பங்களுக்கு அப்பாற்பட்டு ஜன்னத்தில், சொர்க்கத்தில் வழங்கப்படும் மிக உயர்ந்த வெகுமதி ஆன்மீக பேரின்பமாக கருதப்படுகிறது. ஒரு விசுவாசிக்கு அதுவே மகிழ்ச்சியின் உச்சம். ஏனெனில் இது அல்லாஹ்வை தரிசிக்கும் வாய்ப்பாகும். இது முழுமையான அமைதி, நல்லிணக்கம் மற்றும் படைப்பாளனுடன் நெருக்கமாக இருக்கும் நிலையை குறிக்கிறது.
ஆகையால் இஸ்லாமிய சொர்க்கம் என்பது உடல் ரீதியான வெகுமதிகளையும் ஆன்மீக பலன்களையும் உள்ளடக்கிய ஒரு பன்முகக் கருத்தாகும். அது ஆறுதலையும் நம்பிக்கையையும் வழங்குகிறது. மேலும் ஒரு நேர்மையான வாழ்க்கையும் நம்பிக்கையும் தாராளமாக வெகுமதியாக அளிக்கப்படும் என்பதை காட்டுகிறது. இது ஒரு நிலையான ஓய்வு அல்ல, மாறாக இது மகிழ்ச்சியின் மற்றும் இறைவனின் சாராம்சத்தை புரிந்து கொள்ளும் ஒரு வேகமான, எப்போதும் வளர்ந்து வரும் நிலையாகும். வெளிப்படையான, கிட்டத்தட்ட பௌதீக ரீதியான விளக்கங்களுக்கும் ஆழமான ஆன்மீக அர்த்தத்திற்கும் இடையிலான இந்த முரண்பாடு உலக மதங்களில் மிகவும் செம்மைப்படுத்தப்பட்ட கருத்துக்களில் ஒன்றாக இஸ்லாமிய சொர்க்கத்தை உருவாக்குகிறது. இப்போது நாம் ஒரு பெரிய திருப்பத்துடன் பௌத்த மதத்தை நோக்கிச் செல்லலாம். இங்கே விஷயங்கள் முற்றிலும் வேறுபட்டவை. ஒரு பௌத்தரின் இலக்கு சொர்க்கத்தை அடைவது அல்ல, மாறாக மறுபிறப்புச் சக்கரமான சம்சாரத்தில் இருந்து விடுபடுவதுதான். அந்த சம்சாரம் நரக உலகங்கள் மற்றும் சொர்க்க உலகங்கள் இரண்டையும் உள்ளடக்கியது. ஆம், பௌத்த அண்டவியலில் தேவலோகங்கள் அல்லது விண்ணுலகங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இவை மிக அழகிய உலகங்கள். இங்கே நல்ல கர்மாவைச் சேர்த்த உயிர்கள் நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கின்றன. அங்கு அற்புதக் காட்சிகள், இனிமையான இசை, கேட்டதெல்லாம் நிறைவேறும் வரங்கள் என எல்லாம் நிறைந்து இருக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல் உள்ளது. அது என்னவென்றால், இது நிரந்தரமற்றது. விண்ணுலகில் எவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்தாலும் அது ஒரு நாள் முடிவுக்கு வரும். நல்ல கர்மா தீர்ந்து போகும்போது அந்த உயிர் மீண்டும் பிறப்பெடுக்கும். அப்பொழுது மனித உலகம் அல்லது நரகம் போன்ற மிகவும் விரும்பத்தகாத உலகங்களுக்குச் செல்ல நேரிடலாம். ஆகவே பௌத்த மதத்தை பொறுத்தவரை சொர்க்கம் என்பது ஒரு பொன் கூண்டு போன்றது. அது பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் எப்படியும் ஒரு சிறைதான். புத்த மதத்தின் உச்ச இலக்கு நிர்வாணம்தான். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிர்வாணம் என்பது வெறுமனே ஒரு இடம் கிடையாது. அது சொர்க்கத்துத் தோட்டமும் இல்லை, வான்லோக அரண்மனையும் இல்லை. இது ஆசைகள் முற்றிலும் அணைந்த நிலை, துன்பங்கள் யாவும் ஓய்ந்த நிலை, அகந்தை நீங்கி பரம யதார்த்தத்துடன் ஒன்றிணையும் ஒரு நிலை. நிர்வாணத்தை வார்த்தைகளால் விவரிப்பது என்பது கிட்டத்தட்ட முடியாத காரியம். ஏனென்றால் அது நமது வழக்கமான புரிதலுக்கும் மொழியின் எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டது. இது பிறப்பிலேயே கண் தெரியாத ஒருவரிடம் ஒரு நிறத்தை விவரிக்க முயற்சிப்பது போன்றது. அது இருப்புமில்லை, இன்மையும் இல்லை. அதுவே முடிவான ஞானம், அதாவது பொருட்களின் உண்மைத் தன்மையை பூரணமாக உணர்தலாகும். கண்ணுக்குப் புலப்படும் வகையில் இதைச் சொல்ல வேண்டுமானால், அது அமைதியாக அசைவற்று இருக்கும் நீரின் மேற்பரப்பு அல்லது மெல்ல மெல்ல அணைந்து போகும் ஒரு விளக்கு போன்றது. நிர்வாணம் என்பது சலிப்படையச் செய்யும் அமைதி அல்ல, அது எல்லையற்ற அமைதிதான். ஆனால் அது உயர் ஞானத்தாலும் பற்றுகள் யாவும் அற்ற பேரின்பத்தாலும் நிரம்பி வழிகிறது.
ஆனாலும் எல்லா பௌத்த பிரிவுகளும் ஒரே மாதிரி கண்டிப்புடன் இருப்பதில்லை. சில பௌத்த மரபுகளில், உதாரணமாக கிழக்கு ஆசியாவில் மிகவும் பிரபலமாக உள்ள தூய நிலப் பௌத்தம், பியூர் லேண்ட் புடிசம் என்ற பிரிவில் நாம் அடைய விரும்பும் ஒரு சொர்க்கம் குறித்த கருத்து உள்ளது. இது புத்தர் அமிதாபாவால் உருவாக்கப்பட்ட சுகாவதி என்றழைக்கப்படும் தூய நிலமாகும். அங்கு துன்பங்கள், நோய்கள் மற்றும் ஆன்மீகச் சாதனைகளுக்கான தடைகள் எதுவும் இல்லாத ஓர் அற்புதமான உலகம் அது. அங்கே விலைமதிப்பற்ற மரங்கள் செழித்து வளர்கின்றன, தெய்வீக பறவைகள் பாடுகின்றன. நிலமானது தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆனது. ஆனால் அங்கு செல்வதன் நோக்கம் நிரந்தர ஓய்வு அல்ல. சுகாவதி என்பது ஓர் இலட்சியமான பல்கலைக்கழகம் போன்றது. அமிதாபாவின் நேரடி வழிகாட்டுதலின் கீழ் ஒருவர் எளிதாகவும் விரைவாகவும் ஞானத்தை அங்கே அடைய முடியும். அங்கு செல்வதற்கு ஒரே வழி அமிதாபாவை உண்மையுடன் நம்பி அவருடைய திருநாமத்தை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதுதான். நமது பூமிக்குரிய வாழ்க்கையின் சவால்களுக்கு மத்தியில் நிர்வாணத்தை அடைவது கடினம் என்று கருதுபவர்களுக்கு இது ஒரு வகையான ஆன்மீக குறுக்கு வழி, ஷார்ட்கட் போன்றது. ஆகவே இது இறுதி இலக்கு அல்ல, மாறாக இறுதி பரீட்சைக்கு தயாராவதற்கான ஒரு சிறந்த இடமாகும். இப்போது அயர்லாந்தின் பசுமை சூழ்மலைகளுக்கும் கெல்டிக் தொன்மங்களின் உலகிற்கும் பயணிப்போம். அவர்களுக்குச் சொர்க்கம் குறித்த ஒரு தனிப்பட்ட கருத்து இருந்தது. அதுதான் டைர் நா நோக், டீர் நா நாக் என்று அழைக்கப்பட்டது. இதற்கு நிரந்தர இளமையின் பூமி என்று பொருள். இது நாம் வழக்கமாக பேசும் மறு உலகம் அல்ல. மாறாக மேற்கு கடலில் எங்கோ மனிதர்களின் பார்வையிலிருந்து மூடுபனியால் மறைக்கப்பட்ட ஒரு மாயாஜாலத் தீவு, ஒரு இணை உலகம். டைர் நா நோக்கில் நோய் இல்லை, முதுமை இல்லை, மரணம் இல்லை. அங்கு என்றும் நிலைத்திருக்கும் வசந்த காலம் நிலவியது. மரங்கள் எப்போதும் பழங்களால் நிரம்பியிருந்தன. இசையும் கொண்டாட்டங்களும் ஒருபோதும் ஓயவில்லை. இந்த உலகின் குடிகளாக தானு தேவியின் இனத்தினர் இருந்தனர். அவர்கள் பேரழகு மிக்க மற்றும் சக்தி வாய்ந்த சீத் சீத் என அழைக்கப்பட்டனர். அல்லது இன்று நாம் அவர்களை எல்ஃப்கள் என்று அழைக்கலாம். அது மந்திரம், அழகு மற்றும் நித்திய மகிழ்ச்சியின் உலகமாக இருந்தது. இதை நாம் கற்பனை செய்தால் தெய்வீக ஒளியில் நனைந்த அயர்லாந்தின் மிகச் சரியான உன்னதமான ஒரு காட்சியைப் போல இருக்கும். மரணத்துக்குட்பட்ட மாவீரர்கள் கூட சில நேரங்களில் தியா நா நோக் எனும் இடத்திற்குச் சென்றிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு பேரழகு வாய்ந்த தேவதை அவர்கள் மீது காதல் கொண்டு தன் உலகில் நித்திய வாழ்வையும் காதலையும் தருவதாகச் சொல்லி அவர்களை தன் உலகிற்கு வரவழைப்பாள். கேட்பதற்கு இது ஒரு தேவதைக் கதை போலத் தோன்றினாலும் இதற்குப் பின்னால் ஒரு இருண்ட நிஜம் ஒளிந்திருந்தது.
தியா நா நோக்குகில் கால ஓட்டம் முற்றிலும் வேறு விதமாக இருந்தது. வீரன் அங்கே சில ஆண்டுகள் மட்டுமே இருந்ததாக நினைக்கக்கூடும். ஆனால் பூமியிலோ நூற்றாண்டுகள் கடந்துவிட்டிருக்கும். அவனது நண்பர்களும் உறவினர்களும் எப்போதோ காலமாகி அவனுடைய ராஜ்யம் சிதைந்து போயிருக்கும். மிகக் கொடூரமான விஷயம் என்னவென்றால், அவன் திரும்பிச் செல்ல முடிவு செய்து தன் சொந்த மண்ணை மிதித்த மறுகணமே இத்தனை நூறாண்டுகளின் வயதும் அவனைத் தாக்கி அவன் உடனடியாகச் சாம்பலாகிப் போவான். தியா நா நோக் என்பது ஒரு திரும்ப முடியாத சொர்க்கம். இது ஓர் அழகிய ஆனால் ஆபத்தான பொறி. நித்தியத்துவமும் நிலையான இளமையும் ஒரு வரமாக இல்லாமல் உன்னை உனது உலகிலிருந்தும் மனித வாழ்க்கையின் சாராம்சத்திலிருந்தும் முற்றிலுமாக பிரிக்கும் ஒரு சாபமாக கூட இருக்கலாம் என்பதற்கான குறியீடே இது. இறுதியாக நாம் உலகின் தொன்மையான நாகரிகங்களில் ஒன்றான மெசபடோமியாவுக்குள் சுமேரியர்கள் மற்றும் அக்காடியர்களிடம் ஒரு பார்வை செலுத்துவோம். சொர்க்கம் பற்றிய அவர்களின் கருத்தான தில்முன் டில்முன் நாம் இதுவரை விவாதித்த எல்லாவற்றிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்டது. தில்முன் என்பது மனிதர்களுக்கான மரணத்திற்கு பிந்தைய உலகம் அல்ல. மாறாக இது கடவுள்களின் இருப்பிடம், பூமியில் உள்ள ஒரு தூய்மையான ஆதி சொர்க்கம். சுமேரியக் கதைகளின்படி தில்முன் என்பது தூய்மையான, ஒளியுள்ள, களங்கமற்ற நிலமாக விவரிக்கப்படுகிறது. அங்கு நோயும் இல்லை, மரணமும் இல்லை, முதுமையும் இல்லை. அங்கே சிங்கம் ஆட்டுக்குட்டியை வேட்டையாடாது, ஓநாய் ஆடுகளை கவர்ந்து செல்லாது. இது முழுமையான நல்லிணக்கம் நிறைந்த இடம். அங்கே காக்கையின் கூச்சலோ அழுகைச் சத்தமோ கூட இல்லை. கடவுள்கள் தங்கள் நேரத்தை பேரின்பத்துடன் அங்கே செலவிட்டனர். இது ஒருவித ஏதேன் தோட்டம் போன்றதுதான், ஆனால் மனிதன் தோன்றுவதற்கு முன். காட்சி ரீதியாக பார்த்தால் சூரிய ஒளி பாய்ந்த, பூத்து குலுங்கும் அமைதியான விலங்குகள் நிறைந்த நிலமாக இதை சித்தரிக்கலாம். தில்முன் பகுதிக்குள் மனிதர்கள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அங்கே வாழவும் அமரத்துவம் பெறவும் வாய்ப்பு அளிக்கப்பட்ட ஒரே ஒரு சாதாரண மனிதன் விவிலியத்தில் குறிப்பிடப்படும் நோவாவிற்கு இணையான சுமேரிய பாத்திரமான சியூசுத்ரா மட்டுமே. பிரளயத்திலிருந்து தப்பிப் பிழைத்ததற்கான பரிசாகவே இந்தக் கொடையை அவர் கடவுளர்களிடமிருந்து பெற்றார். ஆனால் இது ஒரு விதிவிலக்கு, முற்றிலும் அசாத்தியமான ஒன்று. மற்ற அனைத்து மனிதர்களுக்கும் வழி கூர் என்ற இருண்ட புழுதி நிறைந்த பாதாள உலகிற்கே சென்றது. அங்கு இறந்தவர்களின் நிழல்கள் களிமண்ணைத் தின்றும் கலங்கலான நீரை குடித்தும் வாழ்ந்தன. இவ்வாறாக சுமேரியர்களுக்கு கடவுள்களின் உலகிற்கும் மனிதர்களின் உலகிற்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. சொர்க்கம் இருந்தது, ஆனால் அது மனிதர்களுக்கானதல்ல.
மனித விதியைப் பற்றிய மிகவும் நம்பிக்கையற்ற கண்ணோட்டத்தை இந்த கருத்து முன்வைக்கிறது. கடவுளர்களின் நித்தியமான மற்றும் அமைதியான வாழ்வுடன் ஒப்பிடும்போது மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையையும் அதன் முடிவையும் இது அழுத்தமாக காட்டுகிறது. தூரத்திலிருந்து மட்டுமே பார்க்க முடிந்த, ஆனால் ஒருபோதும் உள்ளே நுழைய முடியாத சொர்க்கம். இந்த கருத்துக்களை இப்போது ஒரு பறவையின் பார்வையில் உயர்ந்த நோக்கில் பார்க்கலாம். இவற்றில் உள்ள ஒற்றுமைகள் என்ன, வேற்றுமைகள் என்ன? எகிப்திய யாலு வயல்கள், ஃபீல்ட்ஸ் ஆஃப் இயலு என்பது நேர்மைக்கான வெகுமதியாக அளிக்கப்பட்ட ஆதரிசமான பூமி வாழ்க்கையாகும். இங்கு ஒழுங்கு மற்றும் நிலைத்தன்மைக்கே முதன்மையான மதிப்பு கொடுக்கப்பட்டது. இது விவசாயிக்கும் பிரபுக்களுக்குமான சொர்க்கம். இதற்கு நேர்மாறாக கிரேக்க எலிசியம் என்பது தனிப்பட்ட சாதனைகள் மற்றும் புகழின் மதிப்பை வலியுறுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களுக்கான ஓர் உயர்மட்ட குழுமமாகும். இது ஒரு கடினமான ஆனால் பெருமைமிக்க வாழ்க்கைக்குப் பிறகு கிடைக்கும் ஓய்வுக்கான இடம். இந்த இரண்டு சொர்க்கங்களும் அடிப்படையில் பூமிக்குரிய இருப்பைத் தொடர்வதோடு சமூக அமைப்புகளையும் வழக்கமான தொழில்களையும் அப்படியே தக்க வைத்துக் கொண்டு அதை மேலும் மேம்படுத்துகின்றன. இதன் மூலம் இந்த கலாச்சாரங்களைப் பொறுத்தவரை அவர்கள் பூமியில் மதித்த விஷயங்களின் தொடர்ச்சிதான் மிக உயர்ந்த ஆசீர்வாதம். ஆனால் துயரங்களும் குறைகளும் இல்லாமல். இவை மிகவும் மனித ரீதியான, அனைவருக்கும் எளிதில் விளங்கக்கூடிய கனவுகளாகும். சப்ஸ். மறுபுறம் ஸ்காண்டினேவியர்களின் வால்ஹல்லா வல்ஹால்லா உள்ளது. இதன் அணுகுமுறை முற்றிலும் வேறுபட்டது. இங்கே சொர்க்கம் என்பது ஓய்வு அல்ல, அது இறுதிப் போருக்கான தயாரிப்பு. வீரம், தலைவனுக்கு விசுவாசம், நியாயத்திற்காக உயிர் துறக்கும் துணிவு ஆகியவையே உச்சபட்ச மதிப்புகளாக கருதப்படுகின்றன. இது உத்வேகமும் ஆற்றலும் இலக்கும் நிறைந்த ஒரு சொர்க்கம். இது வைக்கிங் இனத்தவர்களின் போர்த்தன்மையிலான சமூகத்தையும் அவர்களது விதிவசக் கோட்பாட்டையும் பிரதிபலிக்கிறது. செல்டிக் இனத்தவர்களின் தீர் நா நாக் டீர் நா நோக் என்பது யதார்த்தத்தில் இருந்து தப்பித்து நித்திய இளமை மற்றும் மந்திர உலகம் நோக்கிச் செல்லும் ஒரு சொர்க்கமாகும். ஆனால் இந்த தப்பித்தலுக்கு ஒரு விலை உண்டு. அது மனித உலகத்துடனான தொடர்பை இழப்பதுதான். இது ஏதோ ஒரு மாயத்தன்மை கொண்ட விஷயத்தின் மீதான ஏக்கத்தை குறிக்கிறது. அதே சமயம் யதார்த்தத்திலிருந்து முழுமையாக விலகிச் செல்வதன் ஆபத்து குறித்தும் இது எச்சரிக்கிறது. இந்த சிந்தனைகள் சொர்க்கம் என்பது வெறும் வெகுமதி மட்டுமல்ல, அது ஒரு சோதனையாகவும் ஏன் ஒரு பொறியாகவும் கூட இருக்கலாம் என்பதை காட்டுகின்றன. இஸ்லாமிய ஜன்னத்தும் பௌத்தர்களின் நிர்வாணமும் மிகவும் நுட்பமான ஆன்மீக கோட்பாடுகளாகும். ஜன்னத் என்பது பல அடுக்குகளைக் கொண்ட ஒரு கட்டமைப்பாகும். அங்கு ஒருவரின் புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்கள் கிடைக்கும். உச்சக்கட்ட பேரின்பம் என்பது உடல் ரீதியான இன்பங்கள் அல்ல, மாறாக கடவுளுடன் ஆன்மீக நெருக்கத்தை அடைவதாகும். இது நம்பிக்கை, நீதி மற்றும் படிநிலையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
பௌத்த மதமோ அதைவிட ஒரு படி மேலே செல்கிறது. எந்த ஒரு இடத்தின் மதிப்பையும் அது முற்றிலும் மறுக்கிறது. நிர்வாணம் என்பது இந்த அமைப்பிலிருந்து வெளியேறுவதுதான். அதாவது இன்பமானதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இருப்பிலிருந்தும் முற்றிலும் விடுபடுவதாகும். ஆறுதலை தேடாமல் இறுதி உண்மையை நாடும் ஒரு தத்துவ ஞானிக்கான சொர்க்கம் இதுதான். அடிப்படையான இந்த கேள்விக்கு மனித குலம் எவ்வளவு வித்தியாசமாக பதிலளித்துள்ளது என்பதை இது காட்டுகிறது. உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்ன? அது வாழ்வின் தொடர்ச்சியா, அல்லது அதன் மாற்றமா, அல்லது அதிலிருந்து முழுமையான விடுதலையா? இந்த ஏழு சொர்க்கங்களும் முடிவில் வெறும் கண்ணாடிகளே. அதை படைத்த கலாச்சாரங்களின் மதிப்புகள், அச்சங்கள், கனவுகள் ஆகியவற்றை துல்லியமாக பிரதிபலிக்கும் கண்ணாடிகள் அவை. எகிப்தியர்கள் முடிவில்லாத ஒழுங்கமைக்கப்பட்ட நைல் நதியை விரும்பினார்கள். வைக்கிங் இனத்தவர்கள் ஓயாத போரையும் பெரும் விருந்தையும் கனவு கண்டார்கள். கிரேக்கர்கள் வீரர்களுக்கான உயர்மட்ட ஓய்வை எதிர்பார்த்தார்கள். பாலைவனத்து அரேபியர்களோ நிழல் சூழ்ந்த சோலைகளையும் குளிர்ந்த நதிகளையும் கற்பனை செய்தார்கள். கெல்ட்டுகள் என்றும் வற்றாத இளமையின் மாயத்தீவை நாடினார்கள். பௌத்தர்களோ இடம் என்ற கருத்தாக்கத்திலிருந்தே விடுதலை அடைவதைப் பற்றி பேசினார்கள். ஆனால் சுமேரியர்களோ தங்களுக்குச் சொர்க்கம் என்பது கிடையாது என பணிவோடு ஏற்றுக்கொண்டனர். இந்த கருத்தாக்கங்களை நாம் ஆராயும்போது நாம் எதிர்காலத்திற்கான சாத்தியக்கூறுகளை மட்டும் படிப்பதில்லை, மாறாக மனித ஆன்மாவின் ஆழமான குறியீடுகளை புரிந்து கொள்கிறோம். மகிழ்ச்சி, பரிசு மற்றும் நித்தியம் போன்ற வார்த்தைகள் எவ்வளவு மாறுபட்ட வழிகளில் புரிந்து கொள்ளப்படுகின்றன என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த ஆய்வில் இதுவே மிகவும் சுவாரஸ்யமான விஷயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இவ்வளவுதான். ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாகவே நாம் சொர்க்கத்தின் ஏழு வித்தியாசமான வடிவங்களுக்குள் பயணம் செய்திருக்கிறோம். எகிப்திய வயல்வெளிகளில் உங்கள் இதயம் தராசில் நிறுத்தப்படுவதிலிருந்து மரணம் என்பது மதிய உணவு இடைவேளை மட்டுமே என்று நம்பப்படும் வால்ஹல்லா வல்ஹல்லா வரை, கிரேக்க வீரர்களுக்கான உயர்மட்ட சொர்க்கத்திலிருந்து ஒரு இடமே இல்லாத நிர்வாண நிலை நிர்வாணா வரைக்கும் அனைத்தையும் பார்த்தோம். சொர்க்கம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு யோசனை அல்ல என்பதை நாம் கண்டறிந்துள்ளோம். அது எப்போதும் மனிதர்கள் வாழ்க்கையில் மிகவும் மதிக்கும் விஷயங்களின் பிரதிபலிப்பாகவே உள்ளது. ஒழுங்கு, வீரம், அமைதி, அறிவு அல்லது நித்திய இளமை. மேலும் மிக முக்கியமான முடிவு என்னவென்றால், சொர்க்கம் என்பது ஒரு இலக்கு மட்டுமல்ல, அது இங்கு இப்போதே எப்படி சரியாக வாழ வேண்டும் என்று பல நாகரிகங்களுக்கு வழிகாட்டிய ஒரு திசைகாட்டி போல செயல்பட்டது. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இது சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் புதிய புராணக் கதைகள் மற்றும் வரலாற்றுப் பயணங்களை தவறவிடாமல் இருக்க கட்டாயம் லைக் செய்யுங்கள், லைக் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப்.
இப்போது உங்களுக்கான கேள்வி, இந்த ஏழு சொர்க்கங்களில் நீங்கள் இதில் இருக்க விரும்புவீர்கள்? அல்லது நாங்கள் குறிப்பிடாத உங்கள் கலாச்சாரத்திற்கென்று ஒரு தனித்துவமான சொர்க்கத்தைப் பற்றிய கருத்து இருக்கிறதா? தயவு செய்து அதை கருத்துப் பெட்டியில் காமெண்ட்ஸ் எழுதுங்கள். அவற்றை படிக்க நான் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன்.